ம், இது வந்து நண்டூறுது வந்து நம்ம இந்த
ஆமா. அது இந்த கையில
கையில வச்சு போடுறது.
பிள்ளைங்களுக்கு இப்படியே வச்சு கிச்சு
ம்.
ஆமா.
கிச்சி அப்படி செய்வோம் நண்டு. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம்னா,
இந்த பேர் வைக்கிறது.
காய்கறி எல்லாம்.
இது கையை வந்து கிண்ணமா வச்சுட்டு இந்த முழங்கையால அதை அதுல
ஆ.
ப பருப்பு
ஆமாமாமா.
கொஞ்சம் வச்சு
கடையிறத,
ஆமா.
பருப்பு கடையிறது.
கீரை கடையிறது.
அப்படி செய்யும் போது இந்த இதுக்கு ஆ, இதுக்கு ப்ரெஷர் கொடுக்குறோம்.
அப்பாவுக்கு ஒண்ணு, அம்மாவுக்கு ஒண்ணு தனித்தனியா.
அது மாதிரி இது இது சோறு,
சோறு,
ம்.
இது குழம்பு, இது காய், இது கூட்டு, இப்படி இப்படி சொல்லிட்டு இந்த அப்பாவுக்கு
குழம்பு. இது கூட்டு. ஆமா.
அவனுக்கு கொஞ்சம்.
கொஞ்சம், அம்மாவுக்கு, ப- பக்கத்துல இருந்தாங்க பக்- பக்கத்து பொண்ணுக்கு, சித்தப்பாவுக்கு, இப்படின்னு உறவுகள்
ஆமாமா.
அவனுக்கு யார் யாரு தெரியுதோ அது பூரா சொல்லிடுவான்.
எல்லாம் சொல்லிடுறது. அப்புறம் கழுவி கழுவி
ஆமா.
ஊத்து.
நாய்க்கு ஊத்து.
நாய்க்கு ஊத்து,
கழுவி
கழுவி கழுவி காக்காய்க்கு ஊத்து.
கழுவி கழுவி பூனைக்கு ஊத்து, காக்காய்க்கு ஊத்து.
காக்காய்க்கு ஊத்து, பூனைக்கு ஊத்து ஊத்து.
அப்ப நம்ம சாப்பாடை வந்து அனிமலுக்கும் கொடுத்து, பக்கத்துல எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்து அப்படி சாப்பிடுன்றத இந்த ஒரு விளையாட்டுல கொண்டு வந்துடுறாங்க பாருங்க.
ஆமாமா. நீங்க நீங்க ஆமா. விளையாட்டு, அந்த அன்னை நேத்து பேசுனோம்ல விளையாட்டு, உறவுகள சொல்றது, யார் யாருக்கு குடுக்கணும்னு சொல்றது, அத பாட்டா சொல்றது, மனுஷனுக்கு மட்டும் உணவு குடுக்கக்கூடாது.
ம் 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 ம். ஏன்?
நீ உன்னுடைய உணவு மனுஷனுக்கு மட்டும் கிடையாது. இந்த பூமியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிருக்கும் உரியது.
ம். ஒவ்வொரு உயிருக்கும் அதை கழுவி கழுவி இதுக்கெல்லாம் ஊத்தும் போது அதை சுத்தம் பண்றது.
அதான் திணை. ஆ அதுதான் வந்து பயாலஜியே அதுதான். இதுக்கு சரியான இது அதுதான். அது எல்லாத்துக்கும் குடுக்கணும்.
ம், ம், கொடுக்கறது.
ஒவ்வொரு உயிருக்கும் நம்ம குடுக்குறது. அதான் கழுவி கழுவி காக்காய்க்கு ஊத்து,
காக்காய் குத்து.
ம் ம் ம்.
கழுவி கழுவி குருவிக்கு ஊத்து, கழுவி கழுவி கொக்குக்கு ஊத்து. இது எவ்வளவு தெரியுதோ அவ்வளவும் சொல்லலாம்.
சொல்லலாம். அது பாட்டி சொல்லிட்டு அதையும் குழந்தைங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
சொல்லிட்டே இருக்கலாம். ஆமாமா.
ரெண்டாவது வந்து இந்த இப்படி எல்லாம் செய்யறோம்ல, அதெல்லாம் அந்த பிள்ளைக்கு அந்த விரலை
ஆ கழுவுவாங்க. ஆமா.
இழுத்து விடுறது.
ஹீல் பண்றது, நண்டு இப்ப இதெல்லாம் ப்ரெஷர்.
சரி விடுறது. ஆமாமாமா.
அது அது மாதிரி.
கிச்சு கிச்சு விட கிச்சு கிச்சு கிச்சுன்னு சொல்லுவாய்ங்க.
ஆஹ் அதுல
இத நம்மாளு ரொம்ப சீரியஸாவே மாத்திருக்காரு சிவாஜி ஒரு படத்துல.
ஹம் ஹம்,
ம். நண்டூரு பாடுவாரு.
இவர் ரஜினிகாந்த்.
ஆமா. ஆ அது பாட்டு.
ஆ.
சிவாஜி ஒரு படத்துல விளையாடுவார்ல, பாட்டு குழந்தைக்கு
ஆ.
ஆமாமாமா.
ஆ.
சொல்லிக் குடுப்பாரு.
ஆ.
சொல்லிக் குடுத்துட்டு சொல்லிட்டு அப்படியே கடைசியில அழுவாரு.
அ பேத்தியோட.
அது அது பயங்கரமா செஞ்சிருப்பாரு.
ஆஹ் அந்த மாதிரி அந்த
அ. இது அந்த இந்த இன்னொரு இந்த விளையாட்டு வந்து நீங்க பார்த்தீங்கன்னா, அது ரொம்ப எமோஷனான ஒரு விளையாட்டு வேற அது. அ ரொம்ப ரொம்ப எமோஷன்.
ம், ம்,
அ ரொம்ப ஒரு இணைப்பு இருக்கும்.
ஆஹ் இந்த இந்த விளையாட்டுக்கு
ஆமாமா. நீங்க அப்படியே சாப்பாடு அப்படின்னு சொன்னோனே நம்மளுக்கு அப்புறம் வந்து சொல்லிட்டே இருப்போமா, அஞ்சு சொல்லி முடிச்சுருவாய்ங்க.
ஹம்,
அ தாத்தா, தாத்தா அப்பளம் அப்படின்னுவாய்ங்க.
ஹம், ஹம், ஹம்,
உடனே கேன்சல் பண்ணுவாய்ங்க. சரி அப்ப ஊறுகா வேணாம் அப்பளம். ஆ சரி அப்ப வேற ஏதாவது என்ன நேத்து சாப்பிட்டத அந்த குழந்தை சொல்லும். அல்லது அது இதனால எதிர்பார்த்த ஒரு ஆர்வத்த அது வைக்காத வீட்ல வைக்காத ஒரு குழம்பு கூட்ட சொல்லும்.
ம்,
அப்ப அப்ப இது வேணாமா?
ம்,
அப்ப சோறு, குழம்பு, நீ சொல்லு அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு சொல்லு.
ம், ம், ம்.
குழந்தைக்கு ஒரு ஆப்ஷன் குடுப்பாரு. அது சொல்ற மூணையும் செய்வாரு.
இந்த இப்படி சொல்லும் போதே வந்து அந்த பிள்ளைக்கு எச்சல் வந்து
ஆமாமா. எச்சி ஊறும்.
ஒரு ம்.
தானா சுரக்கும்ல, அதுல ஒழுங்கா நல்லா சாப்பிடும்.
டெம்டேஷன்
ஆஹ் ஆமா.
ஆர்வத்த ஒரு ஆர்வத்த டெம்ப்ட் ஒரு உணர்வு. ஆமா, அது ஒண்ணு.
ஆ. அது உணர்வ தூண்டி விட்டு சாப்பிட.
இது ஆமாமா. ரொம்ப உணர்வானது இது இந்த விளையாட்டு. ம்.
ம்.
ரொம்ப உணர்வானது.
ஆ.
ஆ உணர்வானது. அது உருட்டி அப்ப சாப்பிடுற மாரி வேற செய்வாய்ங்கல்ல.
ம்.
ஊட்டி விடுவாங்க.
ம்.
அது அது மாரி
ம்.
ம்.
ஆ.
பெனஞ்சு வச்சு ஊ ஊட்டுவாங்க.
ம். ம். ஆ.
ஆனா பொருள் இல்ல.
பாப்பாவுக்கு அப்படின்னு ஊட்டுவாங்க.
ஆ சாப்பாடு இல்ல. ஆனா நீங்க பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம இதுல இப்ப செய்றோம்ல பொருள் பாவித்தல் மாரி நீங்க அதெல்லாம் இருக்காது. ஆனா குடுப்பாய்ங்க.
ம். ம்.
நீ குடுக்குற பொருள் என்னான்னு பொறுத்து அதுக்கு மாரி சாப்பிடுவாய்ங்க.
ம்.
நீங்க காய் குடுத்தீங்கன்னா இப்படி திம்பாய்ங்க.
நடிச்சு காட்டணும்.
ம்.
அப்புறம் ஏதாவது கிழங்கு குடுத்தீங்கன்னா, அப்படி கடிப்பாய்ங்க.
ம். ம்.
அப்பளம் குடுத்தீங்கன்னா, இப்படி கடிப்பாய்ங்க. இவ்வளோ வித்தியாசம் அதிலேயே காட்டுவாய்ங்க.
ம். ம்.
இது அப்புறம் மொத்தமா கலஞ்சு மொத்தமா குடுப்பாய்ங்க. இதெல்லாம் வந்து இருக்கு.
ம்.
இதெல்லாம் செய் செய்றது வந்து அது ரொம்ப ரொம்ப நல்ல விளையாட்டு அது.
ம். ம். இதெல்லாம் அந்த காலத்துல அவங்க எப்படி
ஆமாமாமாமா. எல்லா விளையாட்டு வழியுமே கற்றல் ஒரு இது நடந்துட்டு தான் இருந்தது.
ம்.
அதாவது சொல்லி தர்றது.
அது இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த விளையாட்டுடைய பருவம் மாறும்போது பார்த்தீங்கன்னா, அதான் ஆட்டோமேட்டிக்கா மாறும்.
ஆ. ஆ இயல்பா
அது
ஆமா, ஆமா.
மாறும்.
அது ஆச்சரியமா இருக்கும். அதாவது பம்பரம் விளையாண்டுட்டே இருப்பாய்ங்க.
ஆமாமா. ஆ.
திடீர்னு பார்த்தா கிட்டி புள்ளிக்கு மாறிடுவான்.
கெட்டி போடுவாய்ங்க.
ஆமா, ஆமாமா.
ஆமா.
அப்புறம் திடீர்னு இன்னொரு விளையாட்டுக்கு போயிருவாய்ங்க.
ஆமாமா.
ஆ.
அந்த அது ஆ இல்ல சீசன் தகுந்த மாரி தான்.
அது எப்படி சீசன் மாறுது யாருக்கும் தெரியாது.
தரையில கோடு போட முடிஞ்சா தில்லாக்கு, கிட்டி இதெல்லாம் விளையாடுவாய்ங்க.
ம். ம்.
அப்புறம் கோடு போட முடியல அப்படின்னா வேற விளையாட்டுக்கு வந்துருவாய்ங்க. ம்.
ம்.
காத்து அடிச்சதுன்னா அந்த
காத்து அடிக்கிறாங்கன்னா காத்தாடி.
காத்தாடி விடுறாங்க. காத்தாடி.
ஆமா.
காத்தாடி, பட்டம்.
ஆடி ஆனி ஆடி ஆவணிலாம் பார்த்தீங்கன்னா, பட்டம் விடுவாய்ங்க, காத்தாடி விடுவாய்ங்க.
ம். பட்டம்
இது இது நீங்க சொல்லாமயே அவனுக்கு பருவம் தெரியுது.
ம மழை பெஞ்சதுன்னா அந்த வ- க- ஆ, கப்பல்.
கப்பல் விடுறது. கப்பல் விடுறது, தண்ணி விடுறது, குதிக்கிறது, கப்பல் விடுற விளையாட்டு. மழை மழை காலத்துல.
ஆமா.
ம்.
ப- பாயை சுத்திக்கிட்டு கதையை சொல்றது மழை பெஞ்சதுன்னா.
செடிய எடுத்து விடுறது, கொம்பா ஆ மழை பெஞ்சா செய்றது, கொம்பானி விளையாட்டு அதெல்லாம் இருக்குல்ல.
ம்.
இது இது பருவம் சார்ந்த கல்வி.
அப்புறம் இந்த கோல் கோலி குண்டு, ஆ கோலி குண்டு
ம்.
கோலி குண்டு
விளையாட்டு.
ஆமா. கோலிக்குண்டு விளையாடுறது.
விளையாடுறது. ம்.
அது எப்படி அந்த டைம் வருதுன்னு தெரியல.
குழி ஆமாமா.
கரெக்டாக நடந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமா ஆமா, அது அந்த இதுல.
தெரியும் அவைங்களுக்கு. அதாவது இது ஆமா.
சைடு லைனில் கச்சிதமாக இருக்கும்.
இது சூழல், இது இதெல்லாம் செய்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. விளையாடு விளையாண்டுறாய்ங்க. ஆ.
ம்.